Parade! Attention! Parade! Slow! Up! என்ன மறைக்காதீங்க சார், கொஞ்சம் தள்ளிக்க தள்ளி.
அப்படியே சைடு
போதும் நிமிஷம் அடி. Parade order house. அங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் போலாம். Parade standard test. இது கானா முடிச்சுட்டு அந்த பேண்ட் முடிஞ்சது சார். கானா பண்ண நாங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பேண்ட் பீட்டும் இதுவும் கிளாஷ் ஆகும். அதுக்காக
நாங்கள் மேடம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மேலே போட்டோம். அதுக்கப்புறம்
இங்கே நான் என்னன்னா வெளியில போறது கட் பண்ணி
அங்கிட்டு யாரும் போயிடக்கூடாது.
Guard of Honor ready for inspection, sir.
வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாடு காவல்துறை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். காவலர் வீர வணக்க நாளில் காவல் பணியின் போது வீரமரணம் அடைந்த மற்றும் விபத்தில் உயிர் நீத்த காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளிநர்களின் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் கருணைத் தொகை மற்றும் காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகைக்கான காசோலைகளை வழங்கவும் நேரிலும் காணொலி வாயிலாகவும் இவ்விழாவில் பங்கேற்றுள்ள கருணை அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட தகவல் பது பதிவு உதவியாளர்கள், வரவேற்பாளர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கவும் இசைந்து வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாடு காவல்துறை மற்றும் காவல்துறை குடும்பத்தினரின் சார்பாக வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் துவக்கமாக கூடுதல் தலைமைச் செயலாளர் உள்துறை அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள தலைமை செயலாளர் அவர்களையும் காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் வரவேற்கிறேன். பணியின் போது வீர மரணம் அடைந்த காவல்துறையினரின் நினைவாக காவலர் வீர வணக்க நாள் நாடு முழுவதும் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய தினம் அவர்களின் வாரிசுதாரர்கள் நூற்றி எழுபத்தி ஐந்து நபர்களில் இருபது நபர்களுக்கு தகவல் பதிவு உதவியாளர், வரவேற்பாளர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி பாருங்க.
மீதமுள்ள நூற்றி ஐம்பத்தி அஞ்சு நபர்களும் காணொலி வாயிலாக அவரவர் மாவட்டங்களிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார்கள். அடுத்ததாக பணியின் போது வீர தீர செயல்களில் ஈடுபட்டு உயிர் நீத்து தலைமை காவலர் திரு ஜெஸ்மின் மில்டன் ராஜ் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் திரு விஜயகுமார் அவர்களின் குடும்பத்தினருக்கு ரூபாய் நாற்பது லட்சத்துக்கான காசோலை வழங்குமாறும், மேலும் இந்த பணியின் போது விபத்துகளில் உயிரிழந்த ஐந்து காவல்துறையின் குடும்பத்திற்கு விபத்து காப்பீட்டுத் தொகை ரூபாய் ஐந்து கோடி முப்பது லட்சத்துக்கான காசோலை வழங்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வரவேற்புரை நிகழ்த்திய கூடுதல் தலைமைச் செயலாளர் உள்துறை அவர்களுக்கு நன்றி. முதலாவதாக காவல் பணியின் போது வீரமரணம் அடைந்த காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளிநர்களின் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் கருணைத்தொகை மற்றும் காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுக்கான காசோலைகளை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். I request Vivekananda Chaubey, Chief General Manager, State Bank of India, to come over to the dais. இரவு ரோந்து பணியில் தகராறை தடுக்கச் சென்ற போது அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு சண்முகவேல் அவர்களின் மனைவி திருமதி உமா மகேஸ்வரி மற்றும் குடும்பத்தினருக்கு காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகையாக ஒரு கோடி ரூபாய்க்கான பாரத ஸ்டேட் வங்கியின் காசோலை மாண்புமிகு முதலமைச்சரால் வழங்கப்படுகிறது.
இரவு வாகன தணிக்கையின் போது லாரி மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த தலைமை காவலர் திரு ஜஸ்மின் மில்டன் ராஜ் அவர்களின் மனைவி திருமதி கவிப்பிரியா மற்றும் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் கருணைத் தொகையான இருபது லட்சம் ரூபாய் மற்றும் காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகையான ஒரு கோடி ரூபாய்க்கான பாரத ஸ்டேட் வங்கியின் காசோலைகளும் வழங்கப்படுகிறது. தஞ்சாவூர் மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் பாதுகாப்பு அலுவலுக்கு சென்றபோது விபத்துக்குள்ளாகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த காவலர் திரு நவீன்குமார் அவர்களின் மூத்த சகோதரர் திரு சிவசுப்பிரமணியம் மற்றும் குடும்பத்தினருக்கு காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்ப காப்பீட்டுத் தொகையாக ஒரு கோடி ரூபாய்க்கான பாரத ஸ்டேட் வங்கியின் காசோலை வழங்கப்படுகிறது. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதிபதிகள் குடியிருப்புக்கு காப்பு அலுவலுக்கு செல்லும் வழியில் வாகன விபத்தில் உயிரிழந்த காவலர் திரு அஜய் அவர்களின் மனைவி திருமதி ஆர்த்தி மற்றும் குடும்பத்தினருக்கு காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகையாக ஒரு கோடி ரூபாய்க்கான பாரத ஸ்டேட் வங்கியின் காசோலை வழங்கப்படுகிறது. We thank Thiru Vivekanand Chaubey, Chief General Manager, State Bank of India, and request Thiru Satyaban Behera, General Manager, Union Bank of India, to come over to the dais. Tamil Nadu காவல் உயர் பயிற்சி அலகில் பயிற்சிக்காக சென்றபோது வாகன விபத்தில் உயிரிழந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு சாமிநாதன் அவர்களின் மனைவி திருமதி தங்கம் மற்றும் குடும்பத்தினருக்கு காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகையாக ஒரு கோடியே முப்பது லட்சத்திற்கான யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் காசோலை வழங்கப்படுகிறது. We thank Thiru Satyaban Behera, General Manager, Union Bank of India. திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்ட இருசக்கர வாகனத்தை மீட்டு காவல் நிலையம் செல்லும் பொழுது வாகன விபத்தில் உயிரிழந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு விஜயகுமார் அவர்களின் மனைவி திருமதி கற்பகவல்லி மற்றும் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் கருணைத் தொகையான இருபது லட்சத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. காவல்துறையில் இந்த ஆண்டு கருணை அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட அறுபத்தி ஐந்து தகவல் பதிவு உதவியாளர்கள், வரவேற்பாளர்கள் நேரிலும் காணொலி வாயிலாகவும் இந்நிகழ்ச்சியில் இணைந்துள்ளனர். அவர்களில் நேரில் வந்துள்ள பத்து தகவல் பதிவு உதவியாளர்கள், வரவேற்பாளர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக திரு ஜே எஸ் சைலேஸ்வர், செல்வி we Amala Princy, Thirumathi C Geetha, Thiru R Yashwin Kumar, Selvi S Gayathri, Thiru D Arunraj, Thiru K Hariprakash, Thirumathi R Rajeswari, Thiru M Mohammed Wajeed Sait, Selvi A Nandana. பணி நியமன ஆணைகள் பெற்ற தகவல் பதிவு உதவியாளர்கள், வரவேற்பாளர்களை புகைப்படம் எடுக்க மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கருணை அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட நூற்றி பத்து அலுவலக உதவியாளர்கள் நேரிலும் காணொலி வாயிலாகவும் இந்நிகழ்ச்சியில் இணைந்துள்ளனர். அவர்களில் நேரில் வந்துள்ள பத்து அலுவலக உதவியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக திரு வை தினேஷ் பாபு, திருமதி பி சுபனிகா, திருமதி ஜி லெவினா, செல்வி பி தீப்திகா, திரு ஏ ஆனந்த் எட்வின், திரு எஸ் லியாகத் அஃப்ரிடி, திரு எஸ் வினோத்குமார், செல்வி ஜி நந்தினி, செல்வி சி விஜயலட்சுமி, திரு எஸ் தினேஷ்.
பணி நியமன ஆணைகள் பெற்ற அலுவலக உதவியாளர்களை புகைப்படம் எடுக்க மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல் பணியில் வீரமரணம் அடைந்த மற்றும் விபத்துக்குள்ளான காவல் அலுவலர்கள் மற்றும் ஆளிநர்களின் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் கருணைத் தொகை மற்றும் காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகைக்கான காசோலைகளையும் பணி நியமன ஆணைகளும் வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை மற்றும் காவல்துறை குடும்பத்தினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியின் நிறைவாக நன்றியுரை நிகழுமாறு தமிழ்நாடு காவல்துறை இயக்குநர் படைத்தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், உள்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், வங்கிகளின் அதிகாரிகளுக்கும், மூத்த மற்றும் சக காவல் அதிகாரிகள் அவர்களுக்கும் மற்றும் காவல் ஆளுநர்களுக்கும், நேரடியாகவும் காணொலி வாயிலாகவும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பணியின் போது உயிர் நீத்த காவல்துறையினரின் குடும்பத்தினருக்கும், கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை பெற்ற காவல்துறையினரின் வாரிசுதாரர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காவலர் வீர வணக்க நாள். தங்கள் கடமையை நிறைவேற்றும் போது உயிரை அர்ப்பணித்த நம் காவல்துறை வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் புனித நாள். அவர்களின் தியாகம் நம் சமூகத்தின் பாதுகாப்பிற்கான அடித்தளம். தமிழ்நாட்டில் காவலர் வீர வணக்க நாள் நிகழ்வில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கலந்து கொள்வது இதுவே முதல் முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் தங்களின் வருகையால் எங்களை பெருமைப்படுத்திய பெருமைப்பட வைத்தமைக்கு எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்கள் காவல் ஆளுநர்கள் காவலர்களின் தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் போற்றும் வகையில் அஞ்சலி செலுத்தியதற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் கருணை அடிப்படையில் பணியின் போது உயிரிழந்த காவலர்களின் நூத்தி எழுபத்தி ஐந்து வாரிசுதாரர்களுக்கு தாங்கள் அளித்த பணி நியமன ஆணை அக்குடும்பத்தினருக்கு ஒரு புதிய நம்பிக்கை, பாதுகாப்பு மற்றும் உற்சாகத்தை அளிக்கும் ஒரு ஒளிக்கதிராகும். அவர்களில் இருபது பேருக்கு தற்போது பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்ததற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடு காவல்துறை சார்பாகவும் மற்றும் காவல்துறை குடும்ப குடும்பத்தினர் சார்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உயிரிழந்த காவல்துறையினர் குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் கருணைத் தொகையையும் மற்றும் பொருளாதார ரீதியாக ஆதரவளிக்கும் ஒரு நடவடிக்கையாக அரசு ஊழியர்களின் குடும்பத்தினரின் சமூக பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ஏழு பிரதான வங்கிகளுடன் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஐந்து காவல் ஆணையர்களின் குடும்பத்தினருக்கு சம்பள தொகுப்பு திட்டத்தின் கீழ் காப்பீட்டுத் தொகையையும் சேர்த்து மொத்தம் ரூபாய் ஐந்து கோடி எழுபது லட்சம் காசோலைகள் வழங்கப்பட்டுள்ளன. காவல்துறையின் குடும்பத்தினர் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எடுத்த இந்த முன்னெடுப்பு செயல்படுத்தியதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். I also thank Thiru Vivekanand Chaubey, Chief General Manager, State Bank of India, and Thiru Satyavan Bera, General Manager, Union Bank of India, for their help in arranging timely payments. மேலும் எங்களின் அழைப்பை ஏற்று இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், உள்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் தமிழ்நாடு காவல்துறை மற்றும் காவல்துறை குடும்பத்தினர் சார்பாக என்று எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பணியின் போது வீரமரணம் அடைந்த காவல் ஆளுநர்களின் குடும்பத்தினருக்கு எனது பணிவான வணக்கம். உங்கள் உறுதியும் தியாகமும் எங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கமாக உள்ளது. காவல் அதிகாரிகள் மற்றும் காவல் குடும்பத்தினரின் பணிப்பற்று மற்றும் ஆதரவு நம் மாநிலத்தின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. அதை போற்றும் வகையில் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் நேரடியாகவும் காணொலி வாயிலாகவும் கலந்து கொண்டுள்ள வீரமரணமடைந்த மற்றும் பணியின் போது உயிர் நீத்த காவலர்களின் குடும்பத்தினர், கருணைத்தொகை மற்றும் சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகை பெற்ற காவலர்களின் குடும்பத்தினர் மற்றும் கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை பெற்ற காவலர்களின் வாரிசு வாரிசுகள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட காவல்துறை மூத்த அதிகாரிகள் மற்றும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சக காவல்துறை அதிகாரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறையின் நலன் சார்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு வரும் இத்தகைய பல்வேறு முன்னெடுப்புகள் காவல்துறையினர் மேலும் திறம்பட பணியாற்ற ஊக்கமளிப்பதாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை நவின்ற தமிழ்நாடு காவல்துறை இயக்குநர் கேப்டன் அவர்களுக்கு.